ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் பப்பாளிக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு குருமா செஞ்சு பாருங்கள். சாப்பிட நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. 2 பப்பாளிக்காய் எடுத்து நல்லா தோலை சீவிக்கிறேன். தோலை சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி கழுவி வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் என்னென்னா, பப்பாளிக்காயை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகாய்த்தூள், உப்பு, தேங்காய் அரை மூடி அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய். அடுப்பில் ஒரு வாணலை சூடாக்கிட்டு ஒரு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெயை சூடாக்கிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிய விட்டுட்டு நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு கருவேப்பிலை கிடைக்காத சமயத்தில் இந்த பொடியை சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பப்பாளி காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்மளுக்கு கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நம்ம பொரியல், குழம்பு, சாம்பார், இந்த மாதிரி கூட்டு, குருமா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். பப்பாளிக்காயை நல்லா கிளறி விட்டுட்டு 2 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க மூடி போட்டு. பப்பாளிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது கிடைக்கும் போதெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். கண்ணுக்கு, ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. 2 நிமிஷத்துக்கு பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. பப்பாளிக்காயில் முதல்ல தண்ணி விட வேணாம். பப்பாளிக்காயில் தண்ணி விடும். பப்பாளிக்காயில் உள்ள தண்ணியிலேயே அது வெந்து வரணும். சில பேர் வந்து பப்பாளிக்காயெல்லாம் விரும்ப மாட்டாங்க, பழம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஆனால் பப்பாளிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பப்பாளி பழத்தை நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது பல வழியில் நன்மை கிடைக்கும். அதே போல் முகத்துக்கு ஃபேஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். முகம் பளபளப்பாக இருக்கும். 10 நிமிஷத்துக்கு பிறகு பப்பாளிக்காயை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்காங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுடர் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த குருமாவை சப்பாத்தியில் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் வேகட்டும்.
நிறைய பேருக்கு தெரியும், கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பப்பாளி பழம் நல்லதுன்ட்டு சாப்பிடுவாங்க விரும்பி. ஆனால் விலையும் கம்மியாக தான் கிடைக்கும். மற்ற பழங்களை விட பப்பாளி பழம் கம்மி விலையில தான் விற்கும். ஆனால் அதிக அளவில் நம்மளுக்கு நன்மை தரக்கூடியது பப்பாளி காயும் பப்பாளி பழமும். நல்லா கொதி வந்ததும் மறுபடியும் கிளறி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. தண்ணிலாம் நல்லா சுண்டி இந்த பக்குவம் வந்ததும் மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். என்கிட்ட மல்லித்தழை இல்லை, நான் ஏற்கனவே கருவேப்பிலை சேர்த்துட்டேன். வாரத்தில் ஒரு 2 தடவையாச்சும் இந்த மாதிரி பப்பாளி காயில் கூட்டு பொரியல்னு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் நிறையவே கிடைக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பப்பாளி குருமா கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக பொடி மாஸ் பண்ணியிருக்கேன் முட்டையில். பப்பாளி காய் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.